Hi guys, welcome back to Mars Corner. வாங்க, இன்றைக்கி நான் என்ன சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இன்றைக்கி மீன் மார்க்கெட்டுக்கு தாங்க போயிட்டு வந்தேன்.
அக்கா
கொஞ்சம் எறா வந்து வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வந்து பசங்க வேணும்னு சொன்னாங்க, அதனால எறா வாங்கிட்டேன். கொஞ்சம் வந்து இந்த மீன் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மீன் பேர் ஏதோ சொன்னாங்க, ஆனால் எனக்கு ஞாபகம் இல்லை. உங்களுக்கு யாருக்குன்னா தெரிஞ்சால் சொல்லுங்கள், நான் மறந்துட்டேன். இது வந்து கட் பண்ணாமல் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐயோ மீன் மீன்
ம் இது நான் அப்புறம் வந்து கட் பண்ணிப்பேன். இன்றைக்கி செய்ய போகிறதில்ல, நாளைக்கு அப்படி தான் செய்ய போகிறேன். இது வந்து அப்புறமா கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து எறா எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்துடலாம்.
மீன்
இங்கே காமி,
வா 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 கச்சி சாப்பிட்றா.
அப்படியெல்லாம் சாப்பிட முடியாது, அதெல்லாம் சமைச்சு தான் சாப்பிட முடியும். ஓகே, இது வந்து நான் புளி ஊற வச்சுருக்கேன். இது வந்து ரசத்துக்கு தான்.
நானுமா வந்து பிரிச்சு பாக்குறேன்.
கொஞ்சம் ரசம் செஞ்சுட்டு எறா தொக்கு தான் செய்ய போகிறேன். சரி வாங்க பார்க்கலாம் நான் எப்படி செய்கிறேன் அப்படின்னு. ஓகே,
ஐயா உரிக்க போறேன் உரிக்க போறேன்.
தெரியுதா? கேமராமேன் வந்து ரயான் தான். கொஞ்சம் ஆட்டனா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அப்ப அக்காலாம் வரும்போது கேமராமேனு அக்கா தான்ட்டு சொல்ல மாட்டீங்க, நான் வரும்போது தானா இதெல்லாம் சொல்லுவீங்க.
சின்ன குழந்தை அப்படின்னு சொல்லணும் இல்லப்பா. இதுதாங்க எறா நான் வாங்கிட்டு வந்தது.
சை
இது நம்ம வந்து க க்ளீன் பண்ணியே வாங்கிட்டு வந்துட்டோம். சமைக்கிறதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், இந்த நடுவில் இருக்குது பாருங்கள் இந்த கருப்பா, இது வந்து எடுத்துடலாம்.
நானும் உரிக்கிறேன்.
எடுத்துட்டா தான் நல்லாயிருக்கும். இது நானும் அஸ்மாவும் சேர்ந்து க்ளீன் பண்ண போகிறோம்.
எல்லாமே செத்து போச்சு, எல்லாமே செத்து. ஐயோ ஐயா
செத்த அப்புறம் தான் சாப்பிட முடியும், இல்லைன்னா உயிரோட சாப்பிட முடியும்.
சொல்லி போங்க. கை கழிக்கிறேன், கை ஃபர்ஸ்ட் கழிக்கிறேன்.
இது வந்து இப்படி கட் பண்ணிட்டு இதுக்குள்ளே இந்த மாதிரி பிளாக் கலரில் இருக்கும் பாருங்கள், இது எடுத்துட்டா இது க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டா கஷ்டமாக இல்லாமல் இருக்கும்.
சை சை
இது இருக்குல்ல, இப்படி கட் பண்ணி ஃபுல்லாக இது நடுவில் இருக்குது பாருங்கள், இது வந்து எடுத்துடணும்.
சட்டாத குப்பை. ஐயோ மாய்.
க்ளீன் பண்ணியாச்சு. இது வந்து வாஷ் பண்ணணும். இதை எடுத்து வச்சுட்டு இப்போ மீன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். நாளைக்கு வந்து க்ளீன் பண்ண முடியாது, இப்போவே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். என்ன சொல்கிற ரயான்?
ஆ ஓகே.
ஓகேவா? இப்படிதான் இப்படிதான் க்ளீன் பண்ணணும்.
என்னது இது? என்ன இது பேரு?
இப்படிதான் க்ளீன் பண்ணணும்.
வாயாது
இது வாய் வாய் ஃபுல்லாக இப்படி எடுத்துடணும்.
அது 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 ரத்தமா? அது
ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ரத்தம் இருந்தால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு அர்த்தம்.
ரத்தம் இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக இல்லைன்னு அர்த்தம்.
அது ரொம்ப நாள் மீனுன்னு அர்த்தம்.
நேரு இதுல எல் இருக்க எல்லா ரத்தத்தையும் எடுத்துட்டீங்க.
அவ்வளோதான். அப்புறம் இந்த வாலை வந்து கட் பண்ணிக்கணும். இதுக்கெல்லாம் அருவாமனை தெரியுமா உங்களுக்கு ரெண்டு பேருக்கும்?
ஆ
அருவாமனை இருந்தால் இப்படி வச்சு இப்படி கட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆமா, எனக்கு தெரியும்.
தெரியுமா?
சின்ன வயசுல
பார்த்துருக்கியா? இதில் வந்து செதில் இல்லை, அதனால நம்ம செதில் எடுக்க வேணாம். ஓகேவா? அதே மாதிரி எல்லா மீனும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம்.
இந்தாங்க போட்டுக்கோங்க.
முள் இருக்காது.
இதில் வந்து லைட்டாக இருக்கும், அதிகமாக இருக்காது. கடிச்சி கூட சாப்பிட்றலாம் வந்து.
பிளட் பிளட் இவ்வளோ இருக்கு.
இதுக்கு முதல்ல ஊசி போடணும் போலயே, இவ்வளோ இருக்கு பிளட்டு.
ஆமையே,
முதல்ல ஊசி போடணும் இதுக்கு. அந்த வாழை கட் பண்ணிக்கோங்க. என்னடா இது,
பாரு, இங்கே கூட ஒரு ரெக்கை இருக்குது பாரு. இது கூட அப்படியே இப்படி பிச்சு எடுத்துட்டா வந்துடும்.
அது மீனோட இறக்கு.
தன் தனியா கண்ணு மட்டும் பாக்குது.
இதெல்லாம் நம்ம வாஷ் பண்ணும்போது இதுக்குள்ளெல்லாம் நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணணும், அப்போ தான் க்ளீன் ஆகும்.
ஐயோ என்னடா இது இவ்வளோ பிளட்டா? அக்கா தங்கச்சி.
இது வந்து தம்பி.
ஆமா, அடுத்தது வந்து அண்ணா.
ஃபேமிலியாக சேர்த்துட்டாங்களா?
கண்ணு
கண்ணு மட்டும் தனியா பாக்குறேன்.
கண்ணெல்லாம் இருக்கணும் அப்படியே, அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம கட் பண்ணுறவங்க கிட்ட கொடுத்தா இது ஃபுல்லாக அப்படியே கட் பண்ணி கொடுத்துருவாங்க நமக்கு.
கண்ணு எல்லாமே.
ஆமாம், ஃபுல்லாக அப்படியே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம கட் பண்ணும்போது பார்த்து கட் கட் பண்ணிக்கலாம்.
ஏய், இந்த இந்த கண்ணு மட்டும் எங்க போனாலும் அதே அது பாக்குதுப்பா.
இப்படி கட் பண்ணும்போது பயமாக இருக்குது, எங்கே கத்தி வந்து க கையில் பட்டுருமோன்னு.
அது என்ன வயிறா?
ம் ஆமாம், அவ்வளோதான்.
வயிறா?
இது ஃபுல்லாக அப்படியே வாஷ் பண்ணணும். நம்ம கழுவும் போது வாஷ் பண்ணிக்கலாம்.
இதோ அண்ணா வந்துட்டா பாரு.
இப்போ மூணு ஆயிடுச்சு.
ஆமா,
இருக்குதா
சை எவ்வளோ பேட்லா.
பிளட்டடாத.
ஃபோன் போத் நீச்சல்.
நான் இதுக்குள்ள இரு இவ்வளோ பிளட்டு இருக்கும், இதுக்குள்ள நிறைய பிளட்டு இருக்கும்ட்டு நான் எதிராக பார்க்கல.
எதிர்பாராததை எதிர்பாருங்கள். ஏன்னா நீ பார்த்ததே இல்லை, நான் பண்ணாதானே தெரியும்.
வயிறு வயிறு.
சை, என்னடா இது இவ்வளோ பெருசா போகுது?
டைம் ஆயிடுச்சு. இது க்ளீன் பண்ணி வச்சுட்டு நான் எப்போ சமைக்கிறது?
ஆமா, கார் வேற ஓட்ட போ போனோம்.
பண்
அடுத்தது பார்க்குக்கு வேற போனோம்.
பார்க் வேற போனோம்.
கார் ஓட்ட போகிறோம், அது என்ன காருன்னு சொல்லிட்டு சஸ்பென்ஸ், நாங்கள் சொல்ல மாட்டோம். நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்துக்கோங்க என்ன கார் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆஹா, போகும்போது வீடியோ பிடிச்சிட்டே வருவாங்க அம்மா.
ம்
ஆமா, நம்ம ஓட்டும் போதும் பிடிப்பாங்க. ஆமா தானே?
அப்போ பாருங்க,
கொஞ்சம் மேலே எடுமா கேமரா.
ஏய் பார்த்து கண்ணு பிரிச்சுட போறீங்க.
கண்ணு பிரிச்சாலும் பிரிக்கலாமா என்ன?
ஆமா தானே? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஒன்பது எடுத்துட்டாங்க. ஒன்று ரெண்டு மூணு
இன்னும் எத்தனை மீன் இருக்குது?
ரெண்டே ரெண்டுமே.
ரெண்டு மீன் தான் இருக்குது. அது ரெண்டு முடிச்சிட்டா ஓவர்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பத்து பதினொன்று பதினெண்டு.
நல்லா வாஷ் பண்ணிட வேண்டியதான். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரேன், உனக்கு மீன் பிடிக்குமா?
பிடிக்குமே,
பிடிக்குமா? வாயை திறந்து சொன்னாதான் அங்கே கேட்கும், இல்லைன்னா கேட்காது. வாயை திறந்து சொன்ன
பிடிக்கணும்னு சொல்லி பிடிக்கும்னு சொல்லிட்டேனே.
பிடிக்குமா அஸ்மா உனக்கு?
எனக்கும் பிடிக்கும்.
அப்போ நாளைக்கு கொடுத்தா சாப்பிடுவீங்களா?
பதினஞ்சு பதிமூணு பதினாலு பதினஞ்சு.
அதாங்க மீன் வந்து க்ளீன் பண்ணியாச்சு, எறாவும் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மீன் வந்து நாளைக்கு தான் சமைக்க போகிறேன். இப்போ எறா தொக்கு வந்து செஞ்சிடலாம். ஓகே, வாங்க போகலாம். பூண்டு உரிக்கிறாங்க. இந்த இது வந்து இந்த மாதிரி பிச்சு பிச்சு போட்டுருவாங்க. நான் வந்து உரிச்சு வைக்கணும், அப்படி தானே? அது வந்து கஷ்டமான வேலை, அதனால ரெண்டு பேரும் செய்ய மாட்டாங்க. ஓகே, அதாவது செய்கிறாங்களே நல்ல பசங்க தான். சரி வாங்க, நான் ரசத்துக்கு ரெடி பண்ணியிருக்கேன். அது என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தக்காளி, காஞ்ச மிளகாய், பூண்டு, மிளகு, சீரகம் எல்லாம் உள்ளே இருக்குங்க, வெளியே தெரிய மாட்டேங்குது. பூண்டு போட்டிருக்கேன், அவ்வளோதான். இது வந்து நான் அரைச்சி எடுத்துக்க போகிறேன். எடுத்துட்டேன். இப்போ நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு வந்து போட்டுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயம், இது மூணும் வந்து நான் சேர்த்துருக்கேன். இது நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து புளி கரைச்சி ஊற்ற போகிறோம். நான் புளியை வந்து நல்லா கரைச்சிட்டேன் பாருங்கள். எங்கே காமிமா, நல்லா வந்து நான் புளி வந்து இப்போ கரைச்சிட்டேன். இது வந்து இதில் ஊற்றிக்கலாம். என்னங்க ரசம் செய்ய போய் சொல்லி தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். என் ஸ்டைலில் நான் இப்படி தான் வைப்பேன் அப்படின்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த கொத்தமல்லி எடுத்து அப்படியே மலை சாரல் மாதிரி அப்படியே கொஞ்சம் லைட்டாக அப்படியே தூவி விட்டுட்டா கொஞ்சம் கொதி வந்துட்ட அப்புறம் ரசம் வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கொதி வந்துடும், ரசம் வந்து ரெடி. அடுத்து நம்ம வந்து எறா தொக்கு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ரசம் நல்லா கொதி வந்துடுச்சுங்க. அவ்வளோதான். இதுக்கு மேலே கொதிச்சா வந்து நல்லா இருக்காது. இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், மீன் வந்து நான் நல்லா கழுவிட்டேன். உள்ளெல்லாம் பாருங்கள் நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கழுவிடணும், ஓகேவா? கழுவி இது தனியாக நான் மசாலா தடவி வச்சிட போகிறேன். இது இன்றைக்கி கிடையாது, நாளைக்கு தான். இதுக்கப்புறம் நம்ம எறாவும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நான் க்ளீனாக வாஷ் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான வெங்காயம்லாம் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். மீனுக்கு தேவையான மசாலாலாம் போட்டுட்டேன் பாருங்கள். இப்போ நான் இதில் வந்து மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், அவ்வளோதாங்க. வேறு எதுவும் சேர்க்கல. இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்க போகிறேன். ஓகே, ஒரு கையால் என்னால் மிக்ஸ் பண்ண முடியல, நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, நான் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இது எனக்கு வந்து நாளைக்கு காலையில் செய்யும்போது ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் இப்போ வந்து மசாலா தடவி வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து எறா செஞ்சிடலாம். நிறைய வெங்காயம் தாங்க கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இதில் வந்து தக்காளி சேர்க்க போகிறதில்ல, வெங்காயம் மட்டும்தான். எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு, வெங்காயம் வந்து போட்டுக்கலாம்.
நல்லா வதக்கிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் இப்போ தாங்க அரைச்சி வச்சேன். ஃப்ரெஷ்ஷாக தான் போட போகிறேன். ஃப்ரெஷ்ஷாக போட்டால் அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சீக்கிரம் சீக்கிரமாக செய்யணும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து எறா வந்து சேர்த்துக்கலாம். எறால பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு செஞ்சால் கூட நல்லாயிருக்கும். ஆனால் நான் இப்போ வந்து வெறும் தொக்கு மட்டும் தான் செய்ய போகிறேன், எறா தொக்கு. அதனால வந்து நான் எதுவுமே சேர்க்கலை. இது கூடவே நம்ம வந்து கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் மஞ்சள் தூள் போட்டுக்கணும். மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு கலந்து நல்லா இந்த மாதிரி வதக்கிடணும். மஞ்சள் தூள் போட்டுட்டு அப்புறம் காமிக்கிறேன். வந்து தண்ணியே சேர்க்கலைங்க. இதில் வந்து தண்ணி எவ்வளோ வருது பாருங்கள். தண்ணியே நான் வந்து சேர்க்கலை. இப்போனா நான் வந்து மிளகாத்தூள், மஞ்சள் தூள் அதெல்லாம் வந்து சேர்க்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த ஸ்பூன் உள்ளே போயிட்டுருக்கு. சும்மா கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் தாங்க சேர்க்குறேன். குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்க்கலை, தனி மிளகாத்தூள். அப்புறம் காரம் பார்த்து இன்னும் கொஞ்சம் வேணும்னா சேர்த்துப்பேன். அதுக்கப்புறம் உப்பு. இதில் நான் தண்ணியே வந்து ஊற்ற மாட்டேன், அந்த தண்ணியே வந்து போதும். அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அப்புறம் எனக்கு தேவைப்பட்டால் நான் வந்து உப்பும் மிளகாத்தூளும் சேர்த்துப்பேன். இப்போவே எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இன்னும் வந்து நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சுன்னா இன்னுமே நல்லாயிருக்கும்.
ஓகே, இப்போ வந்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வந்து திறந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எறா தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நான் தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கலைங்க. அதில் இருந்ததில் தண்ணி அதுதாங்க, வேறு எதுவும் நான் சேர்க்கலை. ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் டேஸ்ட் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பசங்களுக்கு கொடுத்துட்டு சொல்கிறேன். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு. நல்லா இருக்கா ரயா? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? வாயை திறந்து சொன்னால் தானே அங்கே கேட்கும். சூப்பராக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye.
Bye.